இருக்கும் குட் டே. இன்னைக்கு பஜ்ஜி போட போகிறேன். அதனால் மாவு எடுத்து முதல்ல அரிச்சிக்கலாம். எப்போவுமே நீங்கள் எந்த மாவாக இருந்தாலும் அரிச்சு பரமாறுங்க. சப்பாத்தி போட்டால் கூட மாவை அரித்து சப்பாத்தி போடுங்க. நம்ம வெறுமனை சப்பாத்தி போட்டால் கூட அவ்வளோ சாஃப்டாக இருக்குங்க. அரித்து போடுங்க, மாவில் தனியாக ஒரு சாஃப்ட்னஸ் கிடைக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பஜ்ஜியோட பக்குவம் எப்படி இருக்கணும்னா, தோசை மாவை ஃப்ரிட்ஜில் இருந்து எடுப்போம்ல, எடுத்தால் என்ன கட்டித்தன்மை இருக்குமோ அந்த தன்மைக்கு பஜ்ஜி மாவை விரவுங்க. அப்படி விரவி போட்டிங்கன்னா பஜ்ஜி வந்து எண்ணெய் குடிக்காது, நமக்கு எண்ணெயும் மிச்சமாயிரும், பஜ்ஜிக்கு பஜ்ஜியாகவும் கிடைக்கும், பஜ்ஜி பயங்கர டேஸ்ட்டாகவும் இருக்கும். நம்ம வீட்டு யூஸுக்கு தானே போடுவோம், அதனால் கட்டியாக போட்டால் போதும், மாவோட தன்மை நல்லா இருக்கும். அதனால் அந்த தோசை மாவை ஃப்ரிட்ஜில் இருந்து எடுக்கும்போது என்ன ஒரு மாவு பக்குவமாக இருக்கோ அந்த அளவுக்கு அந்த பக்குவம் அந்த கட்டித்தன்மையில் பஜ்ஜி மாவு விரவுங்க. பஜ்ஜிக்கு தேவையானது மிளகாப்பொடி, பெப்பர், மஞ்சப்பொடி, காயப்பொடி, அப்புறம் லைட்டு ஒரு பிஞ்சு சோடாப்பு, உப்பு. அவ்வளோதாங்க. சூப்பராக பஜ்ஜி போட்டுடலாம். சரியா? வெஞ்சன பெட்டி, வெஞ்சன பெட்டின்னு நினைக்கும் போது எனக்கு அலுமினிய வெஞ்சன பெட்டி வாங்கணும்னு ரொம்ப ஆசைங்க. என்கிட்ட ஒரு 3 பெட்டி வச்சுருக்கேன். ஆனாலும் எனக்கு அந்த அலுமினிய பெட்டி மேலே தான் கண்ணு போயிட்டே இருக்கும். எங்கள் அம்மாட்ட முன்னாடி இருந்துச்சு, அதை எடுத்து எங்கள் அம்மா வெஞ்சனம் பரமாறி அந்த சமையல் பண்ணும்போது அம்புட்டு அழகாக இன்னும் என் கண்ணை விட்டே அது போகலை. நானும் நிறைய தேடுகேன், எங்கேயாவது ஒரு பெட்டி நமக்கு கிடச்சிடாதா, நமக்குன்னு ஒன்று கிடைக்காதா அப்படின்னு. ஆனால் கிடைக்கவே இல்லைங்க. எல்லாத்தையும் போய் கேட்கல சிரிக்க தான் செய்யாங்க. ஆனால் நீங்கள் இருந்துன்னா பத்திரமா வச்சுக்கிடுங்க. ஏன்னா இனி அது கிடைக்காது. இனி அது பொருட்காட்சியில் தான் நான் பார்க்கணுன்னு நினைக்கேன். ஏன்னா அலுமினிய பெட்டியே இல்லையா, வெஞ்சன பெட்டியே இல்லையாம்மா அப்படிங்கிறாங்க. ஆனால் ஒருத்தங்க சொன்னாங்க, மதுரைக்கு போனால் கிடைக்கும் பார்த்துக்கோ அப்படின்னாங்க. எப்போமாவது போனால் அங்கேயும் ஒரு 4-5 கடையில் ட்ரை பண்ணி பார்க்கேன். கிடச்சுன்னா ஆசைக்காவது ஒன்று வாங்கி வச்சிடணும் அப்படின்னு நினைக்கிறேன் பார்த்துட்டேங்க. ஏன்னா என்னவோ தெரியல, என்கிட்ட ஒரு கோல்டன் பெட்டி இருக்குது, ஒரு பிளாஸ்டிக் வச்சுருக்கேன், ஒரு சில்வர் வச்சுருக்கேன். ஆனாலும் எனக்கு அந்த அலுமினிய பெட்டி தான் டெய்லி நினைக்கிறேன், ஒரு பெட்டி இருக்கா இருக்கா அப்படின்னு ஏங்கிட்டு இருக்கேன். இருந்துன்னா நீங்களும் பாதுகாப்பாக வச்சுக்கிடுங்க. நான் வாங்கினா கிடைச்சா உங்களுக்கு பெட்டி காணிக்கிறேன், அலுமினிய பெட்டி. இது எங்கள் வீட்டு பின்னாடி உள்ள வாய்க்காலுங்க. இந்த இடத்துல நான் எப்போவுமே காலையில் வரையில் நிறைய பறவைகள் இருக்கும். மீன் இருக்கும் என்னவோ தெரியலை, ஆனால் பொடி பொடி பூச்சி இருக்கும் பார்த்துடுங்க. அதில் அதை கொத்தி கொத்தி சாப்பிட்டுட்டு இருக்கும். நிறைய இருக்கும் பார்த்துடுங்க. ஒரு 10 நிமிஷம் 5 நிமிஷமாக அதில் நிற்கணும்னு டைம் இருக்கும். சண்டே ரொம்ப நிற்பேன், ரொம்ப நேரம் நிற்பேன். இது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எங்கள் வீட்டில் பூத்த அரளி செடி ரொம்ப பிடிச்சிருக்கும். இவளை எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு நாள் இவளை திட்டிட்டேன் பார்த்துடுங்க, பூக்கவே மாட்டியான்னு. அதுக்கப்புறம் பாருங்கள் இவ்வளோ கொத்தாக பூத்துருக்கா. இந்த செடிக்கு எவ்வளோ உயிர் இருக்குது பார்த்தீங்களா. 2 திட்டு திட்டினேன், பூக்க மாட்டியா இப்படி இருக்க அப்படின்னு தான் கேட்டேன். அது என்ன நினச்சான்னு தெரில, கொத்து கொத்தாக பூத்து தள்ளிட்டாங்க. பாவம், அவள்கிட்ட சாரியும் கேட்டுட்டேன்.
ஆமாம், சாமிக்கு நம்ம வீட்டு பூவில் ரெண்டு பறிச்சு போட்டு சாமி கும்பிட்டாலே அது ஒரு அழகு தான். அதுக்கு ஈடு இணை எதுவுமே இல்லைங்க. எவ்வளோ தான் 50 ரூபாய்க்கு 100 ரூபாய்க்கு பூ வாங்கி போட்டாலும் இதில் இருக்கிற ரெண்டு பூ பறித்து ஒரு செம்பு தண்ணியை வச்சு சாமி கும்பிடுறது தாங்க நம்ம மனசுக்கு திருப்தியாக இருக்கும். நம்ம வீட்டு செடி, நம்ம பறித்த பூ அப்படிங்கிற எண்ணம் வந்துடும். பஜ்ஜி போட்டேங்க. வெளியே வச்சு போட்டேன்னா தீ எரியவே மாட்டுக்கு. காற்றுல தீ வந்து கோணிட்டு போகும். பஜ்ஜி வேகிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். பாருங்கள், பஜ்ஜியில் மாவாக இருக்குது பார்த்தீங்களா? உருண்டையாக பொம்மி வருதா? அந்த பஜ்ஜியோட பக்குவம் தாங்க கரெக்டாக இருக்கணும். இது எண்ணெயே குடிக்காது. நான் 1/4 லிட்ரு எண்ணெய் விட்டோம்னா கரெக்டாக 1/4 லிட்டரில் ஒரு 50 எண்ணெய் கூட நான் வற்றி இருக்காது. பஜ்ஜி வேகும், அது தானாக வெளியே வந்துடும். அப்படி தான் இருக்கும். ஏன்னா எண்ணெயே எடுக்காதுங்க. என் பஜ்ஜியை புழிஞ்சா கூட எண்ணெய் வராது. அப்படி இருக்கும் அந்த பஜ்ஜி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த பக்குவம் எடுத்து விரவுனீங்கன்னா உங்களுக்கு எண்ணெய் மிச்சப்படும். சிக்கனமாக பரமாறிடலாம். எங்கள் வீட்டில் பஜ்ஜிக்கு சாட்ஸ் எடுத்துக்கிடுவாங்க. நீங்கள் எப்படி சாப்பிடுவீங்களான்னு சொல்லுங்கள். இன்னொன்று என்னென்னா, எனக்கு பஜ்ஜி வச்சு ரசவடை வச்சு எல்லோரும் கஞ்சி குடிப்பாங்களா, அதே மாதிரி எனக்கு பஜ்ஜி வச்சு சாப்பிட ரொம்ப பிடிக்கும். வெள்ளை சோறில் கொஞ்சோண்டு தண்ணி விட்டு இந்த பஜ்ஜியை பிச்சு பிச்சு சாப்பிட ரொம்ப பிடிக்கும். வெளியே போய் பஜ்ஜி சாப்பிட்டாலே நான் இப்படி பார்ப்பேன். எங்கள் வீட்டுக்காரர் அதை வாங்கி கொடுப்பாங்க. கவர்லையாவது இலையிலையாவது மடக்கி தருவாங்க. ஏன்னா டேஸ்ட்டு மாறிடும். அப்படி மடக்கி கேட்டு வாங்கி எனக்கு கொடுப்பாங்க. ஏன்னா எனக்கு அந்த பஜ்ஜினாலே வெள்ளைச்சோறு வச்சு கொஞ்சம் தண்ணி விட்டு சாப்பிட்றது என்னவோ தெரிலங்க, அப்படி ஒரு பைத்தியம் எனக்கு அதில். சின்ன பிள்ளையிலே அப்படி தான். எங்கள் அப்பா பஜ்ஜி போட்டாலும் அப்படி தான் நான் சாப்பிடுவேன்.